விஜய் ஆண்டனி நடித்துள்ள மழை பிடிக்காத மனிதன் படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. டீசரில் இடம்பெற்றுள்ள இளையராஜாவின் பாடல் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. கோலி சோடா திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர் விஜய் மில்டன். கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரது இயக்கத்தில் கோலி சோடா டூ திரைப்படம் வெளியானது. அதன் பிறகு இவர் தமிழில் படம் இயக்கவில்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இவரது இயக்கத்தில் திரையரங்குகளில் வெளியாகவுள்ள இப்படம் மழை பிடிக்காத மனிதன். இந்த படத்தில் விஜய் ஆண்டனி, மேகா ஆகாஷ் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். சத்யராஜ், சரத்குமார், முரளி சர்மா, தலைவாசல் விஜய், சரண்யா பொன்வண்ணன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்துக்கு அச்சு ராஜாமணி, விஜய் ஆண்டனி இணைந்து இசையமைத்துள்ளனர். இந்நிலையில் படத்தின் டீசரை படக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. சில உயிர்கள் அற்பமானவை எனும் எண்ணமே உலகின் அனைத்து தீமைகளுக்கும் காரணம் என டீசரின் தொடக்கத்தில் வரும் வசனம் கவனம் ஈர்க்கிறது. விஜய் ஆண்டனியின் ஆக்ஷன் அவதாரமும் சத்யராஜின் வித்தியாசமான தோற்றமும் காட்சிகளுக்கு ஏற்ற ஈர்க்கும் பின்னணி இசை டீசரின் சிறப்பம்சங்கள். விஜய் மில்டனை ஒளிப்பதிவாளர் என்பதால் பிரேம்கள் ஈர்க்கின்றன. குறிப்பாக இறுதியில் மழை பெய்யும் காட்சியும் அதற்கான விஜய் ஆண்டனியின் ரியாக்ஷனும் கவனம் பெறுகிறது. மேலும் அவள் அப்படிதான் படத்தில் இளையராஜா இசையமைப்பில் உருவான உறவுகள் தொடர்கதை பாடலை சேர்த்த இடம் ரசிக்க வைக்கிறது. முன்னதாக தனஞ்சயன் மற்றும் விஜய் ஆண்டனி இருவரும் தான் இந்த படம் தொடங்க முக்கிய காரணம். விஜய் ஆண்டனி சாரை ஹீரோவாக நான் தான் அறிமுகம் செய்திருக்க வேண்டும். ஆனால் அது மிஸ் ஆகிவிட்டது. நானும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். மழை பிடிக்காத மனிதன் வெறும் ஆக்ஷன் படம் மட்டும் கிடையாது, அது பொய்டிக் ஆக்ஷன் ஜானர். இந்த வார்த்தையை தனஞ்சயன் சார் தான் சொன்னார். என்னுடைய எல்லா படங்களிலும் கெட்டவன் சாகக்கூடாது, கெட்ட விஷயம்தான் சாக வேண்டும் என்று சொல்லுவேன். அது இந்த படத்தில் இன்னும் அழுத்தமாக சொல்லி இருக்கிறேன். அந்தமான் டையூ என லொகேஷனை போராடி எங்களுக்கு தனஞ்சயன் சார் வாங்கி கொடுத்திருக்கிறார். சத்யராஜ் சார் போன்ற திறமையான நடிகரை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அசத்தினார். சரத்குமார் சாரிடம் நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். சூரிய வம்சம் காலத்தில் இருந்தே அவரை எனக்கு தெரியும். கதை கேட்டதும் உடனே ஓகே சொல்லிவிட்டார். விஜய் ஆண்டனி, மேகா ஆகாஷ், என்னுடைய தொழில்நுட்ப குழு என எல்லாருமே சிறப்பாக நடித்துள்ளார்கள். அருமையான படம் செய்துள்ளோம். இயக்குனர், தயாரிப்பாளர் Vijay Antony sir, Sathyaraj sir, Megha Akash எல்லாருக்கும் நன்றி. படம் பார்த்துவிட்டு சொல்லுங்கள். எல்லா படங்களுமே எனக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் இந்த படத்தில் லொகேஷன் புதுசாக இருந்தது. நடிப்பதற்கு போகும்போதே பாசிட்டிவாக மகிழ்ச்சியாக இருந்தது. விஜய் ஆண்டனி போன்ற திறமையான நடிகருடன் சேர்ந்து நடந்தது பெரிய கற்றல் அனுபவம் என்று விஜய் மில்டன் சார் மற்றும் குழுவினருக்கு நன்றி. எம்ஜிஆர் ஐயா மீது எந்த அளவு மரியாதையும் அன்பும் நான் வைத்திருக்கிறேன் என்பது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சிவாஜி சார் சினிமாவில் நடிக்காத கதாபாத்திரமே கிடையாது. ஆனால் அவர் ஆசைப்பட்டு நடிக்க முடியாமல் போன பெரியார் கதாபாத்திரம் எனக்கு கிடைத்தது. அதே போல எனது அருமை நண்பர் விஜயகாந்திற்கான கதாபாத்திரம் இந்த படத்தில் எனக்கு கிடைத்தது. என்னுடைய பாக்கியம். இதற்காக விஜய் ஆண்டனி, தனஞ்சயன், விஜய் மில்டன் மூவருக்கும் நன்றி. நல்ல வேளை நான் முடியில்லாமல் பிறந்தேன். இதனால் தான் எனக்கு விதவிதமான கதாபாத்திரங்கள் கிடைக்கிறது.
கட்டப்பா கிடைத்ததும் அப்படிதான். சில மைனஸ் தான் பிளஸ். கடவுளுக்கு என்னை பிடிக்கும். ஏனெனில் அவரை நான் டிஸ்டர்ப் செய்வதில்லை. எல்லாரையும் போல என் படம் வெற்றி பெற வேண்டும். தேர்தலில் வென்ற ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று கெடுபிடி போட மாட்டேன். மற்ற படங்களைப் போல அல்லாமல் நிஜமாகவே இந்த படம் நன்றாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேட்மார்க் இருப்பது போல எனக்கு இருக்கும் நக்கல் திரையிலும் இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். அதோடு வில்லத்தனம் கலந்து வந்தால் இனி கொள்கையை தளர்த்தி வில்லனாக நடிக்கலாம் என்று நினைக்கிறேன். என் நடிப்பு திறமைக்கு தீனி போட்ட P Vasu, Bharathi Raja, S P Muthuraman என எல்லா இயக்குநர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன் என்றார். பல மேடைகள் பார்த்திருக்கிறேன். ஆனால் எல்லாருமே இந்த மேடையில் எல்லாரும் பேசியிருப்பது கவிதை போல மனதில் இருந்து வந்திருக்கிறது. கொரோனா உள்ளிட்ட பல விஷயங்களை தாண்டி vijay மில்டன் இந்த படத்தை கஷ்டப்பட்டு செய்திருக்கிறார். அவருடைய உழைப்பிற்காக இந்த படம் பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். சத்யராஜ் சார், மேகா ஆகாஷ் உள்ளிட்ட பலருடன் நடித்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி. சத்யராஜ் சாருக்கும் எனக்கும் நல்ல கனெக்ஷன் உள்ளது. மேகா ஆகாஷுக்கு நல்ல குரல் வளம் உள்ளது. டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் அவர் முயற்சி செய்யலாம். படக்குழுவினர் எல்லாருக்கும் படக்குழுவினர் எல்லாரும் சிறப்பாக வேலை செய்திருக்கிறார்கள்.